நாம கோயிலுக்கு போனோம்னு தீபார்த்தனை காட்டணும்னு என்ன செய்யணும்? அங்கெல்லாம் பொருள் எல்லாம் தெரியுது. நான் பொருளறிந்து செயல்படும் சக்தி பெற வேண்டும். இந்த கோயிலுக்கு வர்றவங்க எல்லாம் பொருளறிந்து செயல்படும் சக்தி பெற வேண்டும் அப்படின்னு நாம எண்ண வேண்டும். எங்க குடும்பத்தில் என் பையனோ மற்றவங்களுக்கு குறைகள் இருக்கு, அவன் பொருளறிந்து செயல்படும் சக்தி பெறணும். நண்பருக்குள் அந்த பொருளறிந்து செயல்படும் சக்தி பெற வேண்டும். ஏன்னா அந்த கோயில்ல நமக்குள் நல்லது மனிதனாக உருவாக்கிய காரணமான அந்த தெய்வத்தை ஆலயமாக வைத்து இது தெய்வமாக இருக்கு. அந்த குணத்தை எண்ணினால் அந்த தெய்வம் எப்படி செய்தோ தீமைகளை நீக்க நம்மளுக்கு உபயோகோ அந்த உணர்வு நாம் எண்ணம் என்றால் நமக்குள் தீமைகளை நல்ல உணர்வை நமக்கு ஊட்டும். நுகர்ந்த உணர்வு நமக்கு எண்ணங்களாகும். அந்த உணர்ச்சியை தான் சொல் செயல் என்ற நிலையில் அமையும். அதன் உணர்வு தான் நம் உடலுக்குள் நல்ல அணுக்களாக உருவாக்குகின்றது என்பதனை நல்ல அணுக்கள் உருவாக்குகிறது. உருவம் அமைத்து அருவ நிலையை நாம் பெறக்கூடிய மார்க்கத்தை கூட்டியுள்ளார்கள் நமது ஞானிகள். அங்கே எதை எண்ண வேண்டும் என்பதனை வழிகாட்டி உள்ளார்கள். அதான் தீபத்தை காட்டும் போது அந்த பொருளறிந்து செயல்படும் சக்தி பெற வேண்டும் ஈஸ்வரா என்று எண்ணுகின்றன. அடுத்தாவது என்ன செய்கிறோம்? இந்த தெய்வீக குணத்தை நாம் பெற வேண்டும். அந்த தெய்வீக செயலாக இருக்கணும், தெய்வீக நிலையாக என் நிலையம். அங்க வைத்திருக்க கனியை பார்த்தோன்னு கனியை போன்ற சுவையான சொல்லும் செயல வேண்டும். என் சொல்லை கேட்கிற வகை இனிய பெற வேண்டும், மகிழ்ந்து வாழ வேண்டும், அந்த சக்தி பெற வேண்டும். அந்த தங்கம் எப்படி இருக்கின்றதோ தங்கத்தை போல மனம் மங்காது இருக்க வேண்டும் என்ற நிலையில் இங்கே செய்கிறாங்க. இங்கே வரக்கூடியவங்களையும் எங்க வீட்டிலையும் தொழில் செய்கிற இடத்திலும் கேட்கிறோம். அதே சமயத்துல நாம் என்ன செய்யணும்? ஏன்னா சொன்னதை திருப்பியும் சொல்றேன், இப்ப சொன்னது திருப்பி கேட்டால் தெரியாது. அப்பால சொன்னாரு ஞாபகம் என்ன, அப்பால சொன்னதை இப்ப திருப்பி சொல்றாரு, இது மட்டும் சடனா சொல்ல முடியும். ஆனா சங்கடம் வரும்போது திருப்பி அது எண்ணி இந்த நிலையை சொல்ல முடியுமான முடியல. அந்த நேரத்துல வெறுப்புன்னு உணர்வு வந்து நான் சொன்ன நிலை உங்க பதிவாகவில்லை, அது இழுக்க முடியல, அது வலுவாக இந்த இந்த உணர்வு நீங்க பெற முடியல. ஏன்னா இயற்கை நீதிகள் நம்மை மாற்றிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் நீங்க எப்படி உங்க வாழ்க்கையை சீர்படுத்த வேண்டும்? இது ஏன்னா நான் கஷ்டப்பட்டேன், அனுபவித்தேன், இந்த உணர்வை விளைவித்தேன், அந்த ஞான வித்தை உங்கள்கிட்ட கொடுக்குறேன். நீங்க இது பதிவு செய்த பின் இதனால உங்களை காப்பாற்ற முடியும். இப்ப சாமியார் காப்பாற்றார், சாமி காப்பாற்றார் என்ன நீங்க சொல்றீங்களே, ஜோசியக்காரர் காத்தான அதன் வழி நடந்தால் என்னை காக்க வேண்டும் என்று எண்ணுகின்றேன். ஆனால் இது உங்களுக்குள் இந்த தீமைகளை நீக்கு. இது கோயிலுக்கு போன இந்த மாதிரி செய்து பாருங்க. உங்களுக்குள் அந்த கோயிலை, உங்க உடலுக்குள்ள இருக்கிற ஒரு கோயில், உங்க மனிதனா உருவாக்கி அந்த காரணமான அந்த நல்ல தெய்வம், அந்த உணர்வு உங்களுக்குள் அந்த தெய்வ நிலை பெற வேண்டும். இப்ப எல்லாருக்கும் என்ன செய்யணும்? அந்த கோயில் எல்லாரும் ஒண்ணு சேர்த்து நீங்க நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், நீங்க நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும் தான் கோயில். அப்ப அந்த வைரத்தை போல் என் சொல் ஜலிக்கணும், என் செயல் ஜலிக்கணும், என் வாழ்க்கை ஜலிக்கணும் அப்படின்னு கோயில்ல போய் எண்ணணும். என் பிள்ளைகள்லாம் அதே மாதிரி இருக்கும், என் குடும்பத்துல இருக்கும், இந்த கோயிலுக்கு வர்றவங்களாம் நிலை பெறணும். நான் தொழில் செய்யற இடத்துல நான் பார்க்குற குடும்பம், அந்த நண்பர் குடும்பம் எல்லாம் அந்த மாதிரி.
அந்த மலரை போல மனம் பெறணும், மகிழ்ந்து வாழும் சக்தி பெறணும், மகிழ்ச்சி நாள் வட்டத்தில் நான் வாழணும் அப்படின்னு என்ன இதெல்லாம் உமிழ்நீராக மாறுது. நமக்கு உயர்ந்த சக்தி கிடைக்குது. என்ன செய்றோம்? பிள்ளையை திட்டிருப்போம், சின்ன பிள்ளைகளையும் கேட்கலன்னு இருப்போம், கணவன் மனைவிகள் குறையா இருக்கும், நண்பருக்குள்ள குறைவா இருக்கும், கொடுத்தவங்க கடன் கொடுத்தவங்க வரல அப்படின்னா அவங்க மேல வெறுப்பா இருக்கும். அப்ப அவங்களுக்கு நல்ல நிலை வேணும்னு நினைக்கிறோம். அவங்க வந்தா நம்ம மேல இருக்கக்கூடிய பகமையை மாத்துறாங்க. இங்க என்ன செய்யறாங்க? மனசை ஒன்று கூட்டுறோம். எதை? நம்ம மனதை ஒன்றாக்க வேண்டும். ஆக பகமை மறக்க வேண்டும். அதான் சீதா ராமா என்று ராமன் என்ன செய்தான்? தீமை செய்யும் காண்டிபத்தை ஒழித்து விட்டான். அப்படின்னு இந்த கோயில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பகைமான நிலையை ஒழித்து விட்டார். நாம் எல்லாருடைய மனசும் நமக்குள்ள வந்தா கல்யாண ராமா, ராமாயணத்தை படித்து எதுக்காகுது? அவன் ஞானி கொடுத்த அந்த உணர்வின் தன்மை நமக்குள் செயல்படுத்தினால் என்னவாகும்? நமக்குள் பகைமை மறந்து அருள் உணர்வை நமக்குள் குறைக்கும். நம்ம வாழ்க்கையில் அந்த தெளிவான நிலை வரும். எதை சீதா என்று உணருமோ அந்த சுவையின் உணர்ச்சியில் தான் நம் எண்ணங்கள் இருந்த சீதா ராமாவா நினைத்தாலும் ராமா சீதா அல்ல. ஆகவே இந்த சுவைக்கொப்ப உணவின் எண்ணங்கள் எப்படி வருகின்றது என்பதனை காட்டுவதுதான் இன்று இதேதான் ராமேஸ்வரத்தில் என்ன ஆகி போச்சு? நேரம் ஆகிவிட்டது. ஆஞ்சநேயரை போய் எண்ணம் இதை பெற வேண்டும் என்ற நிலைகள் வரப்போகும்போது இதை செய்வதற்கு நேரம் இல்லைங்கிற போது என்ன செய்யலாம்? எல்லா மனசும் ஒன்றாக வேண்டும் என்று ஒரு நொடிகளில் தனக்குள் எடுத்து இந்த கோயிலில் எல்லாரும் நல்லா இருக்கணும் என்றும் இல்லை எண்ணத்தால் நாம் எண்ணி உணர்வு உயிரிழப்படுகின்றது. அப்போது உணர்வின் தன்மைதான் பரம் ராமேஸ்வரம் நம்ம உடல். ஆக இந்த படத்தை நாம் எப்படி ஆக்க வேண்டும் என்பதனை அங்கே தெளிவாக கூறப்படுகின்றது. நாம் எதை எண்ண வேண்டும்? அதான் மனதை குவிக்க வேண்டும். இந்த கோயிலில் எல்லாம் வந்து பகமை பண்பு எல்லாரும் நல்லா இருக்க வேண்டும் என்று இந்த உடல்ல கொஞ்ச காலம்தான் வாழ்றோம், அதுக்குள்ளுக்கே நாம் எப்படி மனதை ஒன்றாக்க வேண்டும் என்ற நிலையை இங்கே தெளிவாக கூறணும். நாம் எண்ணங்கள் ஒன்றாக்க வேண்டும். அப்ப கல்யாண ராமா நமக்குள் இருக்கும் உணர்வுகள் எல்லாம் ஒன்று சேர்த்து வாழும். ஆக இதே போல நாம் மனிதனின் உணர்வுகள் அவன் அப்படி செய்கின்றான் இப்படி செய்கிறான் என்ற நிலையிலே தான் நான் செய்தேன், நான் செய்து கொண்டிருக்கின்றேன், என்னால் தான் நாம் முடியும், நான் இதை அனைத்தும் செய்தேன் என்ற நிலையில் பலருக்கு பல உபகாரம் செய்வார்கள். அந்த பல உபகாரம் செய்தவருடைய உணர்வுகள் நான் என்ற உணர்வு என்பது இங்கே கௌரவராகி விடுகின்றது. அப்ப நான் அவர்கள் கௌரவம் என்று செய்தவருடைய நிலைகள் நான் அன்னைக்கு செய்தேன், எவ்வாறு நாம மதிக்கின்றானா என்று இந்த கௌரவ போர் வந்துவிடும். ஆக தான் எண்ணியபடி செய்யவில்லை என்றால் உணர்வின் தன்மை நுகரப்படும். அவனை பார்த்தவனை குருஷேத்திரப்போர் அதை மீறி நம் உடலுக்குள் போன அது வந்து கௌரவ போர். இந்த கௌரவருக்கும் பஞ்சபாண்டவர் உணர்வின் தன்மை புலனறி ஐந்தாக சென்று உள்ளுக்கே செல்லும் போது பஞ்சபாண்டவருக்கும் அதை வந்து குரு கௌரவர்களுக்கும் போர். ஆனால் அதே சமயத்தில் போர் என்ற நிலை என்பது உடலில் வரப்படும் போது நமக்குள் இருக்கக்கூடிய பல அணுக்கள் ஆக மகா பாரத போராக மாறுகின்றது. நம் உடலுக்குள் கலக்கமும் பல நிலைகளும் மற்ற நிலைகளும் இந்த இரத்தத்தில் இழக்கப்படும் போது மகா போராக இது நடக்கின்றது. ஏனென்றால் உலகில் உள்ள அனைத்து மக்களுடைய உணர்வு நாம் எடுத்துக்கொண்டுள்ளோம். ஒவ்வொரு விதமான வெறுப்பின் உணர்வை எடுத்துக்கொண்டோம். நாம் நல்லது என்று எண்ண போகும்போது இதனுடைய நிலையை கௌரவ உழுவதில்லை. ஆக இதை போல நமக்குள் கௌரவ போர்கள் எப்படி நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்க பாருங்க, பையன் மேல இருப்பான் இவன் சொல்றது நான் கேட்கிறதா, மனைவி நல்லது சொன்னா போறோம் மனைவி சொல்றதை கேட்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு மனைவி தப்பு சொல்றது தப்புன்னு சொன்னா அவர் திருப்பி பேசுவார் அப்படின்னு இந்த கௌரவத்துல மறைக்கவும் செய்வாங்க. அதே சமயத்துல என்ன செய்தாங்க, குழந்தை ஒரு தப்பு பண்ணிச்சுன்னு இல்லவே இல்லைம்மா. ஆக நான் நல்லவன் என்று பேர் எடுத்துட்டு நான் அறியாம தப்பு செய்திருப்பேன், நான் இல்லவே இல்லைம்மா. ஆக தவறு தவறு மறுக்க போகும்போது என்ன செய்யும், இந்த கௌரவ பிரச்சனை என் நான் குற்றவாளியை ஏற்றுக்கொண்டால் எப்படி இது பண்றது, ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆக அதை மூடி மறைப்பதற்கு என்ன வேலையோ அதைத்தான் செய்யும். இந்த உணர்வின் தன்மை நமக்குள் இருந்து கடைசியில் வேதனை என்ற உணர்வு வந்து மனிதனா உருவாக்கி இருளை நீக்கி உணர்வு அனைத்தும் மறைகின்றது. ஆக வேதனை என்ற போர் முறைகள் வருகின்றது. ஆக இங்கே கடைசியில் நம்முடைய எண்ணங்கள் அடிக்கடி வேதனை என்று என்பது கண்ணும் பார்வை இழக்கின்றது. அதே சமயத்தில் நமக்குள் வலுவான உணர்வு பீமன் என்ற நிலை அது அழிகின்றது. ஆகவே அர்ஜுனன் என்ற நிலைகள் குறிவைத்து தாக்கும் உணர்வு சோர்வடைகின்றது, தாக்க முடிவதில்லை. அதான் மகாபாரத போர் கடைசி கண்கள் இழந்த பின் அவனால் அர்ஜுனால் எதுவும் செய்ய முடியவில்லை. முன்னாடி திருடி கொண்டு போகின்றான். அவனால் தனக்குள் நான் என்ற நிலை இருந்தது. அவனால் ஒன்றும் செய்ய முடியல என்று பிரிச்சு அதை என்று கண்ணனை பற்றி தெளிவாக்குங்க. நான் அர்ஜுனன் நான் எல்லாவற்றையும் செய்தேன் என்றான். கண்கள் எடுத்த பிறகு கண்ணின் உணர்வு தான் தனக்குள் செய்தது. ஆக இந்த கண்ணன் அந்த கண் இழந்த பிறகு அவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆக கடைசியில் என்ன செய்தான், எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டாலும் மோப்பத்தால் அறிந்து கொண்ட உணர்வு தான் எனக்கு வழிகாட்டியது. ஆக தீமை நன்மை என்ற எனக்கு அறிந்தது. தீமையிலிருந்து விடுபடும் உணர்வின் தன்மை நான் எடுத்தேன் என்று தர்மனுக்கு அவன் என்று யாருக்கு மோட்சம் கேட்டான்? முதல் தன் நாய்க்கு மோட்சத்தை கொடு என்று கேட்டான். நாம் சுவாசித்த உணர்வின் தன்மைதான் நமக்கு வழிகாட்டியா இருந்தது. தீமையை நீக்கும் உணர்வு தான் எனக்குள் வழிகாட்டியா இருந்தது. ஆக நான் நுகர்ந்த உணர்வின் தன்மை அதுவே நான் ஒளியாகும் தன்மை வேண்டும் என்று அந்த மகாபாரத போரில் இவ்வளவு தெளிவாக கொடுக்கின்றனர். எனா குற்றம் நாம் சிந்திக்கின்றோமா? நல்ல யோசனை பண்ணி அதில் கதையை கொடுக்குறாங்க. யாரா நம்ம சிந்திக்கிறோமானா இல்லையே. எவ்வளவு பெரிய பேருண்மை நமக்குள் மகா குருட்சேத்திர போர் நடப்பதும் கௌரவ போர் உள்ளுக்கு நடப்பதும் மேல் வலிக்குது தலை வலிக்குது உள்ளுக்கு நடக்கும். அப்ப கௌரவ போர் ஒருத்தருக்கு ஒருத்தர் போது எல்லாம் உள்ளுக்கு ஒன்று பண்ண மகாபாரத போர். அப்ப இதுல எதை எண்ணுகின்றோமோ அதற்கு தக்கவாறு கண்ணன் நினைக்கிறோம் உள்ளுக்கு நுகர்கின்றார். அது உணவின் தன்மை வழியாக்கி அதுக்கு தக்கவாறு ஒருத்தருக்கு ஒருத்தர் எதை எண்ணுகின்றோமோ அந்த வலு கொண்டுதான் நாங்கள் வீழ்த்துகின்றார். ஆக நம்ம கண்கள் எடுத்துக்கொண்ட உணர்வும் எண்ணங்கள் உருவாகும், எண்ணத்தால் ஏற்படும் உணர்ச்சிகள் நமக்குள் போர் முறைகளாக எப்படி வருகின்றது, எந்த உணர்வின் தன்மை அதன் இயக்கம் எந்த நிலையில் இருக்கின்றது, மகாபாரத போர் நம் உடலுக்குள் எப்படி நடக்கின்ற நிலையை மகாபாரத போரை சித்தரித்து காட்டினான் ஞானி.
ஏனென்றால் இன்று நாம் ஒருவன் மட்டுமல்ல, ஒரு பிச்சைக்காரன் ரோட்ல போறான்னா இப்படி ஆகி கிடக்கிறானே பார், அவன் யார் பெற்ற பிள்ளையோ என்று நாம் எண்ணுகின்றோம். அந்த ஈகையின் உணர்வு நான் நுகரப்படும் போது அந்த உணர்வு வந்தே தான் தீருகின்றது. அப்ப நமக்குள் அந்த உணர்வுகள் ஏனென்றால் உமிழ்நீராக மாறுகின்றது. அது உணர்வின் தம் இரத்தத்திலே சேர்கின்றது. அவன் பலவீனமான உணர்வு நமக்கு சேர்கின்றது. அது இரத்தமாக மாறும்போது பலவீனமான உணர்வுகள் ஏற்படுகிறது. தவறு செய்யவில்லை மனிதன், ஆனால் துடைக்க வேண்டும். ஆக நம்ம கையிலே வேலை செய்கின்றோம், அழுக்குப்படுகின்றது, துடைக்க வேண்டுமா இல்லையா? துடைக்காமல் அது ஆகாரத்தை சேர்த்தால் சுவை இருக்குமோ? இருக்காது. இதை போலதான் நம் உணர்வின் தன்மையை நாம் எப்படி செயல்படுத்த வேண்டும் என்று இதை கோட்டார். அதனால்தான் மனிதன் தெரிந்து கொள்வதற்காக எல்லை ஓரத்தில் உள்ள நிலையில் அந்த துருவ நட்சத்திரத்தை பார்க்கும் இடமாகவும் அதன் மன வடமேற்கு நாம் அதை பார்க்கும் வடகிழக்கு நாம் பார்க்க பார்க்கக்கூடிய நிலைகளை அதை ஒதுங்கிய நிலை கொண்டு ராமேஸ்வரத்துக்கு போனால் அந்த காலையிலே சூரிய ஒளி வருவதற்கு முன்னாடி நான்கு மணிக்கெல்லாம் அந்த துருவ நட்சத்திரத்தை உணரும்போது கூட்டமைப்பு இருக்கு, அந்த சப்தரிஷி மண்டலங்கள் இருக்கு. அதை பின்பற்றி சென்றவருடைய உணர்வுகளும் அங்கே கலந்திருக்கு. நாம எங்கேயோ வாழுகின்றோம், நின்று போனோம்னா ரெண்டு நாள் இங்கே கேம்ப் போடுறோம், அதை எடுக்கணுமே தவிர இங்க எடுத்து உங்ககிட்ட காசு போட்டு இங்க மூதாருடைய நிலைகள் எடுத்துக்கொண்ட சாவலைகளோ பாவலைகளோ அவங்க செய்ததெல்லாம் இருக்குது. அது என்கிட்ட வராதுக்காண்டி இவர்கிட்ட சொல்லி சாங்கிட்ட சொல்லி கடல்ல கரைச்சிட்டு அப்ப அந்த பாவத்தை நமக்கு வராதபடி கிணத்துல இருபத்தி ஏழு கிணறு, இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இதெல்லாம் ஒன்றாக்கி உணர்வின் தன்மை ஒளியாக்கி ஆக கோடி தீர்த்தம். ஆக நமக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வு நாம் ராமாயணத்தில் என்ன தனுசு கோடி தீமைகளை நீக்க உணர்வு ஒன்றாக்க போகும்போது கோடி. ஆக இது என்ன கோடி தீர்த்தம் என்ற நிலைகள் இப்படி பல நிலைகள் என் இதெல்லாம் உணர்வு எடுத்தோன்னு இந்த மோட்சம் போறதுக்கு வழி என்ற இப்படி தவறான பாதைகளை நமக்கு காட்டிவிடும். உண்மையின் இயக்கங்களை நாம் அறிய விடவில்லை. நாம் ராமேஸ்வரன் என்றால் தனுசு கோடி என்ற கெடி தனித்தன்மை இருக்கும்போது கடலின் நிறையில் நீங்க அந்த திரு நட்சத்திரம் தெரியும். அதை உணர்வு பெற வேண்டும், நேரடியாக என் உடலை பெற வேண்டும். அதன் ஈர்ப்பு வட்டத்தில் சப்தரிஷி மண்டலங்கள் உண்டு, அதன் உணர்வை நாம் பெற வேண்டும். ஏனென்றால் இதை போல என்னை பின்னர் உணர்வு வந்தானா என் கூட வளர்ந்து நாம் குடும்பத்துடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களை அவர் உணர்வு நமக்கு அவர்களை பெற வேண்டும் என்று வலுவு கூட்டுகின்றோம். இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற எங்கள் குலதெய்வம் உயிரான்மாக்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உணர்வு கரைந்து பெருவீடு பெண்ணிலை என்ற நிலை அடைந்து அழியாத ஒளி சரீரம் பெற்று அவர்கள் பெரிய பிறவில்லாத நிலை அடைய வேண்டும் என்று சொல்லும். இப்ப நண்பருக்குள் நாம் என்ன செய்யறோம்? ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிசு. அமெரிக்காவிலிருந்து எனக்கு துரோகி அவன் உருப்படுவான்னு சொன்னா அதே உணவு நம்பிக்கைக்கு நாமே மேடு வெள்ளம் தெரியாம தத்தளிக்கின்றோம். அவன் சாப்பிடும் போதும் அதே நிலை. ஆக வாகனம் ஓட்டினால் ஆபத்து. இதை ஒருத்தருக்கு ஒருத்தர் நாம் இது மகாபாரத போர் நமக்குள் அப்படி நடக்கும். நீ எங்கிருந்து எண்ணினாலும் கவனத்தால் இங்கிருந்து அம்புகளை எய்தால் பல கணைகள் மோதினது என்று சொல்வான். இவன் உணர்வின் தன்மை அவனுடைய நிலைகளுக்கு அவன் எண்ணத்திற்கு மாறுபட்டு இவன் என்னும் சாதாலைகள் அவன் தாக்கும். இவனுக்குள் நல்ல எண்ணங்களையும் இவனை வீழ்த்துகின்றது. ஆனால் பதிலுக்கு அவனுடைய உணர்வு இங்கே இருந்து தாக்குகின்றது. இவன் செயலும் எப்படியாண்டு போர் முறைகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்த ஆயுதங்களுடைய உணர்வுகள் உணர்வு ஒளி அலைகள் எப்படி நம்மை தாக்குகின்ற நிலையில் ஆயுத உருவங்களை பற்றி உருவ நிலையை காட்டி நமக்குள் காட்டுகின்றனர். இதெல்லாம் நாம் நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ஏனென்றால் இன்று இரண்டாயிரத்தி பதினாலுக்குள் மனிதனுடைய உணர்வுகள் அனைத்தும் இன்று தீவிரவாதி கையில் சேர்த்து எப்படி தீவிரவாத புலி என்ன செய்து அடித்து அழைத்தும் கொள்ளும் என் மதத்தை காக்க என்று மதத்தின் அடிப்படையிலேயே தான் தீவிரவாதி. அவனை எதிர்த்து அந்த மதத்தில் கூட மக்களை காக்க முடியும். இவன் நமக்கு விரோதம் என்று அவனை கொல்லுகின்றான். ஆகவே அவனை அறியாமலே அசுர உணர்வு வீழ்த்துகின்றது. மக்களுக்கு நன்மை செய்வதற்கு மாறாக தீமையின் உணர்வை விளைவித்து மனிதனை அழிக்கின்றது. ஆகவே ஒருவனை அழித்தால் நான் எல்லாம் பெற முடியும் என்று போர் முறைகளையும் ஆக வெடிகுண்டுகளை தன் உடலை கட்டி இப்ப இங்க வந்து ஒருத்தன் தானே இத்தனை பேர் காலி பண்ணலாம், ஆக நான் ஒருத்தன் இருந்தால் பரவாயில்ல அத்தனை பேரும் அழிவார் என்ற இந்த மனோநிலை மக்கள் மத்தியில் வந்துருச்சு. நீ கோடி செல்வம் வைத்திருந்தாலும் தேடி செல்வம் எவ்வளவு இருந்தாலும் நீ யாருக்கோ வைக்கிறான், நாம் அங்கே சிக்கிறோம், போகும்போது எங்கே போவோம்? அப்ப இந்த உணர்வு உடலை விட்டு சென்றால் அந்த வலுவான உணர்வைக்கு நாம் பிறவியில்லா நிலை அடைந்த அந்த துருவ நட்சத்திரம் சென்று அடைய வேண்டும். எதன் உழவு பட்டமோ அங்கே செல்ல வேண்டும். அதற்கே தான் உங்களுக்கு இந்த பழக்கம். ஆகையினாலே இன்று நாம் எங்கே செல்லும் வேதனைப்பட்ட உணர்வு ஒன்று சிதைய போகும்போது சிதைந்த உணர்வை மீண்டும் இந்த உயிருடன் கலக்கின்றது. ஆகவே மீண்டும் மனித நிலை இழந்த பின் இந்த உணர்வுக்கு அடுத்து வேறொரு பூச்சியாக ஒரு புழுவாக தான் பிறக்கும். அதே உணர்வு பூச்சியாக பிறப்பதற்கு முன் அவன் ஆசையின் நிமித்தம் சென்ற பின் ஆகா என் சிதைந்து விட்டின் ஒரு நொடி அவன் உயிர் இருந்தா போறோம். அடுத்தவன் இதே போல நண்பனை எண்ணினால் நண்பன் உயிருக்குள் சென்று அவனையும் மனதை சிதைய வைத்து புத்தனாக மாற்றுகின்றான். அவன் சிந்தனையும் குறைக்க செய்கின்றான். ஆக மனிதனுக்குள் எடுத்துக்கொண்ட அந்த ஏவல் இவனுடைய நினைவாற்றல் அவனுக்குள் நல்ல அன்பு இருந்தாலும் இது வலுவாகின்றது. அவனுடலை சேர்த்து அவனையும் அளிக்கின்றது. இப்படித்தான் மனிதனுடைய வாழ்க்கை சென்று கொண்டது. இதை மாற்றுவதற்கு என்ன? இதை போல அதிர்ச்சிகள் சம்பவங்கள் எங்கே நடந்தாலும் இந்த உணர்வை உங்களுக்குள் விடாதீர்கள். விடாம தடுத்து பழகுதல் வேண்டும். எங்கோ நடக்கின்றது, ஏதோ நடக்கின்றது, அடித்த பின் நினைக்கிறோம் எனக்கு என் கட்சி சார்புல இருக்கிறேன், ஆக அடித்து நொறுக்கான் சந்தோஷப்பட்டா நமக்குள் அதே உணர்வு நம்மை அடித்து நொறுக்கிவிடும். அதே உணர்வு கொண்டு நம்மை சிக்க வைக்கும். நம் உயிர் யார் என்று மறந்துவிட வேண்டாம். என் மீது உணர்வின் தன்மை உருவாக்குகின்றது. அது உணர்வின் தன்மையை நமக்குள் செயலாக்குகின்றது.
ஆகவே நாம் பத்திரிகை வாயிலாகவோ டிவி வாயிலாகவோ இதை போன்ற நிலைகளை பார்த்தால் அடுத்த கணமே உலகை அறிந்து கொள்ள ஆசைப்படுவது தவறில்லை. ஆனால் முடிந்த பின் இது ஒரு நிமிடமாக ஒரு பத்து நிமிஷம் ஆகும். அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும். என் உடல்ல படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும், என் ஜீவாணுக்கள் பெறணும். இது வந்து சிதையுண்டு இந்த ஆன்மாக்கள் சென்றது அனைத்தையும் அதனுடைய அறிவழியில் இனி அது பிறவியில்லா நிலை அடையக்கூடிய அந்த அருள் தகுதி பெற வேண்டும். ஆக என்ற இந்த உணர்வை எடுத்து விட்டால் நமக்குள் அந்த உணர்வு நமக்குறாது, அதாவது ரிமோட் பண்ண அதனுடைய வலுவை நமக்குள் வராதபடி தடுக்க உதவும். ஆக இதை போல நமக்குள் எடுத்து இந்த பொது வாழ்க்கை இதை போல மனதை தூய்மைப்படுத்தி பழக வேண்டும். மனதை தூய்மையாக்கி கொண்டால் பிறருடைய நிலையில் பத்திரிகை வாயிலாக படித்தாலும் நீங்க ரேடியோ டிவியை பார்த்தாலும் அதன் வழி நமக்குள் பல தீமைகள் வருகின்றது. கொடுமைகள் நம்மை அறியாமலே நமக்குள் அந்த சிதைவுண்ட உணர்வு நமக்குள்ளானது இதை இரத்தத்துடன் கலந்து நமக்குள் அது அதாவது ஆகாரத்துடன் கலந்து இரத்தமாக மாறி இதை இரத்தத்துக்குள் இந்த தீய உணர்ச்சிகள் ஓடும். அப்ப சில பேர் இந்த மாதிரி நீங்க வேடிக்கை பார்த்தோம் வெளியும் மின்னுங்க அங்க இந்த மாதிரி சிதைவுண்ட நிலைகளை நீங்க கேட்டு மனதில் சுவாசிந்தா போதும். அது ஒரு நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள அந்த என்ன செய்யும், படியே நீங்க மின்னுது படியே ஐயோ எப்படி மின்னுதே மின்னுதே மின்னுதே. ஆனா இதே போல நம்முடைய தொழில் நிமித்தம் வந்து விஷயத்தன்மை ரத்தத்தில் கலந்தன கடுமையான வேலைகள் செய்த இடுப்புல பள்ளியின் மேல். அதே மாதிரி ஒரு பொருளை தூக்கும்போது சுருக்கென்ற நிலை வரும். படிமேல் ஏறி வரப்போ அந்த விஷயத்தின் மேல் ஏற முடியாத தடைப்படுத்தும். நாம் பார்த்த கேட்ட நுகர்ந்த உணவு நம் ஆகாரத்துடன் சேர்த்து நம் நல்ல ரத்தத்துடன் விஷத்தன்மையை படரப்போகும்போது நமக்குள் சிந்தித்து செயல்படும் நல்ல உறுப்புகளை இயக்க மறுக்கின்றது. ஆகவே நமக்குள் இந்த தடை வருகின்றது. அப்போதும் நாம் இந்த துருவ தியானத்தை எடுத்துக்கொண்டவர்கள் துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நாம் பெற வேண்டும், என் ரத்த நாணங்களை கலக்க வேண்டும், என் ஜீவான்மா ஜீவனுக்கள் பெற வேண்டும் என்று ஒரு அஞ்சு நிமிஷமாக பரிசுத்தப்படுத்தி நாம் எதை தீமை நூறு டிவியிலோ அல்லது பத்திரிகையில படித்தோமோ அவர்களுக்கு மகிழ்ச்சியான சக்தி பெற வேண்டும். அந்த ஆன்மாக்கள் நாம் தெளிந்த நிலை பெற வேண்டும், அது பிறவியில்லா நிலை அடைதல் வேண்டும் என்று இந்த உணர்வின் தன்மை நாம் நுகரப்படும் போது அதே தீமை உணர்வு நமக்குள் வராதபடி அந்த துரு நட்சத்திரத்தின் உணர்வு கேட்டு அறிந்த உணர்வினை இது நமக்குள் அது மாற்றி விடுகின்றது. ஆக அதனுடைய வலு கொண்டு வருகின்றது. நாம் எப்படி விஷயத்தின் தன்மையில் புளியை கரைத்து விட்டு மற்ற பொருள்களை சேர்த்து சுவையாக மாற்றுகின்றோமோ அந்த விஷம் தன்மை கொண்டு அந்த வேதனை உணர்வு ஒரு ஆக்சிடென்ட்னாலும் வேதனை. அடுத்து இதை மாதிரி கேட்ட உடனே நாம் இந்த துரு நட்சத்திரத்தின் பேரை வந்து அந்த துரு நட்சத்திர செய்யும் விஷயத்தை வென்று உணர்வின் தன்மை இருள் நீக்கி நமக்கு ஒரு தெளிவான மனதும் மனபலமும் நல்ல தைரியம் வேதனை என்று உணர்வு நம்ம எடுத்துக்கொண்டால் நம்ம அறியாமை மனபலம் குறைகின்றது. ஆக காரணம் இந்த உணர்ச்சிகள் நம்ம ரத்தத்தில் கலந்த பின் தன் உணர்வு கண்ணுக்கு எதிரப்பட்ட இந்த உணர்வு எதிர்நிலை ஆகும். அப்ப நம்மை அறியாமலே ஒரு நடுக்கம் உண்டாகும். அப்ப மனபலம் குறைகின்றது, நம்ம தொழிலின் சிந்தனை குறைகின்றது. ஆக ஏதாவது ஒன்று சொன்னால் பயம் ஏற்படும். ஒரு தொழில் யந்திரத்தை இயக்கினாலே வாகனத்து ஓட்டுமை இதே உணர்வு வந்தால் விபத்துகள் உண்டாகின்றன. ஆக சொல்லுக்குள் நாம் செயல்பட போகும்போது இதே மாதிரி மனிதனுக்குள் எதிர்நிலையான உணர்வு உண்டாகி விடுகின்றது. இதை போன்ற நிலைகள் எல்லாம் நீங்கள் தப்புவதற்குத்தான் இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நீங்கள் உங்களை பெறச் செய்வது.
ஏனென்றால் ராமேஸ்வரத்தில் நம் மனதை குவிக்கும்படி சொல்கின்றோம். இதை போல்தான் அங்கு என்னது நல்ல குணங்களை கோயில்களை நம் மனதை குவிக்க வேண்டும். எல்லாரும் நல்லா இருக்க வேண்டும். ஏனென்றால் வரிசைப்படுத்தி நாம் எண்ணம். ஆக நாம் இதை போல எல்லோரும் நல்லா இருக்கணும், நம் குடும்பம் நல்லா இருக்கணும், தொழில் நல்லா இருக்கணும் என்று எண்ணும் போது இந்த எண்ணமே நாம் நுகர்ந்தது உயிர் அதை ஈசனாக இருந்து இந்த உடலான பரத்தில் சேர்த்து விடுகின்றது ராமேஸ்வரம். ஆக நமக்குள் அந்த எண்ணத்தின் உணர்வு நமக்குள் என்ன செய்யுது? இப்படி நமக்குள் உயர்ந்த நிலைகளை கொண்டு வருவதுதான் கோயில். நாம் கோயிலை மதித்து பழகும். என் சூட தீபார்த்தனை கொடுத்து ரெண்டு காணிக்கை கொடுத்து போட்டு எப்பப்பான்னு உங்க கஷ்டத்தை தீ- இந்த கஷ்டத்தை தான் அங்கே வளர்த்துக் கொள்கின்றேன். ஆக மற்றபடி பகமையை தான் அங்கே வளர்த்துக் கொள்ளும். எனக்கு பின் நான் நல்லது செய்தேன், துரோகம் செய்தார், நீ ஏன் கேட்கலை என்று சொன்ன காசை கொடுத்து போட்டு நீ ஏன் செய்யவில்லை என்று ஆலயத்தை அவமதிக்கின்றோம். நம் உடலான நிலையை அவமதிக்கின்றோம். நாம் எத்தனையோ கோடி உடல்களிலிருந்து பிரிந்து இன்னைக்கு ஆறாவது அறிவு கவர்த்தி என்று தெரிந்து கொண்ட பின்னும் நமக்கு சேனாதிபதியான நிலைகளை அது பாதுகாப்பான நிலையை இழக்க தவறினால் உள்ளுக்கு தீமைகள் போன்றுவிடும். அப்படி அறியாத வந்த தீமைகளை நீக்க கோயிலை அமைத்தார்கள். மனிதன் சாதாரண மனிதனும் இந்த உணர்வின் தன்மை காவியமாக படைத்து அதை நீ எப்படி நீ தெளிவாக்க வேண்டும் என்ற உணர்வைத்தான் அங்கு கூட்டப்பட்டது. அதை நீங்க தெளிவாக்கிக் கொள்ளணும். ஏனென்றால் வைத்திய ரீதியில் நான் பேசும்போது டாக்டர் படித்திருக்கலாம், அதற்கு ஒத்த நான் சொல்லணும், இந்த வைத்தியத்தை பற்றி தான் பேசணும். அதனால சும்மா தொட்டு சாம்பிள் கொடுக்க போறேன். அவங்க எந்த நிலை வந்தாலும் நோயை கண்டுபிடிப்பார். ஸ்கேன் வச்சு பார்க்கணும், அதிர்வுகளை பார்க்கணும், அதன் ஓட்டத்தின் நிலைகளும் உறுப்புகளையும் பார்க்கணும். அதே சமயத்தில் உங்களுக்கு நானும் சொல்லுகின்றேன், இது உணர்வின் தன்மை கொண்டு உங்களை நீங்கள் பார்க்கப்படும் போது நீங்கள் அறிய விரும்பினால் அது உணர்வின் தன்மை உடல்ல ஓட்டத்தை நீங்க பார்க்கலாம். ஆனால் இது நம்மளுக்கு தேவையற்றது.